ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter 8, ஸ்லோகம் நம்பர் 18, 18, 18 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அவ்யக்தாத் வியக்தயः சர்வாः பிரபவந்த் யகராகமே ராத்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சம்ஜகே. இதை மூணு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. பிரபவந்த் யக ராகமே, பிரபவந்தி ப்ளஸ் அஹ ப்ளஸ் ஆகமே, ராத்ரியாகமே, ராத்திரி ப்ளஸ் ஆகமே. அடுத்தது தத்ரைவாவ்யக்த எழுதிங்கோ, தத்ர ஏவ ப்ளஸ் அவ்யக்த. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு கன்ஜங்ஷன், பிரம்மாவின் அகஹ ஆகமே வரும் பொழுது, அவ்யக்தாத் தோன்றாத நிலையில் இருந்து, சர்வா பிரபஞ்சம் முழுவதும், கன்ஜங்ஷன் உள்ள எல்லா, வியக்தயக ஜீவராசிகளும் அதாவது தோற்றங்களும், பிரபவந்தி வெளிப்படுகின்றன, கன்ஜங்ஷன் அதுபோல் பிரம்மாவின், ராத்திரி இரவு, ஆகமே அவ்யக்த, ஆகமேக்கு மீனிங் வந்து வரும் பொழுது. அடுத்தது அவ்யக்த வெளிப்பட்டு தோன்றாத, ஜகே என்ற நிலையில், தத்ர ஏவ அதன் உள்ளேயே, அலீயந்தே ஒடுங்குகின்றன. சம்மரி பார்க்கலாம். பிரம்மாவின் பகல் வரும்பொழுது தோன்றாத நிலையிலிருந்து பிரபஞ்சம் முழுவதும் உள்ள எல்லா தோற்றங்களும் அதாவது ஜீவராசிகளும் வெளிப்படுகின்றன. அதுபோல் பிரம்மாவின் இரவு வரும்பொழுது வெளிப்பட்டு தோன்றாத என்ற நிலையில் அதன் உள்ளேயே ஒடுங்குகின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.